இன் அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, உலகம் முழுவதும் ஒரு முசீபத்தை வாழ்த்து தினமாக கொண்டாடுகின்ற நிலையை பார்க்கலாம். என்ன முசீபத்து அப்படின்னு சொன்னால், பிப்ரவரி 14 அப்படின்னாலேயே காதலர்கள் தினம். இதை இங்கே சொல்வதற்கு ஒரு காரணமும் இருக்கிறது. என்ன காரணம் என்றால், நம்முடைய இஸ்லாமிய இளைஞர்கள் அவர்களுக்கு ஏகத்துவ கொள்கை இருக்குதோ இல்லையோ, ஆனால் இதை மாதிரி சிந்தனையில் வயப்பட்டு இந்த நாளை புனிதமிக்க நாள் என்றோ அந்த நாளிலே சில கொண்டாட்டங்களை கொண்டாட வேண்டும் என்றோ அந்த சிந்தனையில் இருக்கிறாங்க. யாரும் மறுக்க இயலாது. நவீன காலம், வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இப்படின்னு சமூக வலைதளங்கள் அவன் வழிகெடுப்பதற்கு ரொம்ப தூண்டுகோலாக இருக்கிறது. எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். அப்போ இதை மாதிரி உள்ள விஷயங்களை இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக அது தவறு என்று ஒரு பேச்சுக்கு சொல்வதாக இருந்தாலும் நம்முடைய நாட்டினுடைய சட்டங்களும் நீதிமன்றங்களும் அதை ஆமோதிக்கிறது. பிறகு எப்படி இவன் திருந்துவான்? நம்ம பேசுகிறோம், இதெல்லாம் கிறுக்குத்தனப்பா, ஒரு அந்நிய ஆணு ஒரு அந்நிய பெண்ணை சந்திப்பது அது சரியல்ல, மகரம் இல்லாமல் ஒரு அந்நிய ஆணு ஒரு அந்நிய பெண்ணும் தனிமையில் இருப்பார்கள் என்றால் சைத்தான் தான் அங்கே மூணாவது ஆளாக இருப்பான்னு நம்ம பேசுகிறோம். ஆனால் நாட்டு சட்டம் என்ன சொல்கிறது? சுப்ரீம் கோர்ட்டுடைய சட்டங்கள்லாம் என்ன சொல்கிறது? 18 வயசை தாண்டிய ஒருவன் அல்லது ஒரு பெண்ணு ஒரு ஆணு இவங்க தனிமையில் இருக்கலாம், யாரும் குற்றம் சொல்ல முடியாது. சமீபத்தில் உள்ள ஒரு வழக்கு என்னன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த வழக்கினுடைய தீர்ப்பையெல்லாம் நீங்கள் பாருங்களேன். அதாவது ஒரு பெண்ணு ஒரு ஆணோடு தனிமையில் இருக்கிறாங்க, இந்த மாதிரி லவ் காதல் அப்படிங்கிற பேரில் அவங்க இருக்கிறாங்க. கடைசி அவன் இடையில விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னாச்சுன்னா அவன் அந்த பெண்ணுக்கு நஷ்ட ஈடோ அல்லது அந்த பெண்ணை திருமணம் பண்ண வேண்டும் என்றோ கேட்பதற்கு எந்த உரிமையும் அந்த பெண்ணுக்கு கிடையாது. ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தீங்கல்ல, போங்க. ஒரு நேரத்தில் ஆணும் பெண்ணும் தனிமையில் லாட்ஜில் இருந்தான்னு வைங்களேன், போலீஸுக்காரன் போய் பிடிச்சிட்டு வந்துடலாம், என்ன விபச்சார வழக்கு அப்படின்னு போடுவான். இப்போ அதுவும் முடியாது. இப்போ கேட்குறாங்க. இதே மாதிரி வழக்கு அன்னைக்கு வந்திருக்குது, சுப்ரீம் கோர்ட்லேயும் வருது. ஒரு ஆணையும் ஒரு பெண்ணையும் தனிமையில் இருந்தாங்கன்னு பிடிச்சிட்டு போய் கேஸ் போட்டு உள்ளே தள்ளிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டு கேட்குது, எப்படி உள்ளே தள்ளலாம்? இல்லை அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணாதவங்க. ஆமாம் இருக்கட்டுமே, கல்யாணம் பண்ணாதவங்க லாட்ஜெலாம் தங்குனாங்க, அவங்களுக்கு உரிமை இல்லையா? எப்படி இருக்குதுன்னு பாருங்களேன். இப்போ கடைசி என்ன, உள்ளே தள்ளினது தப்பு. போலீஸ்காரன் நீ எப்படி நீ வழக்கு பதிவு பண்ண முடியும்? அது அவங்களுடைய உரிமை. ரெண்டு பேரும் விரும்பித்தானே போகிறாங்க, அதில் என்ன தப்பு இருக்கிறது? நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளெல்லாம் இன்னைக்கு எதுனாலும் செய்து கொள்ளலாம் என்ற அளவுக்கு போகிறது. அதாவது மத ரீதியான தீர்ப்புகள் அது தனியாக போய்கிட்டே இருக்கிறது. ஒழுக்கக்கேடான கலாச்சாரத்தை வளர்ப்பதற்காக வேண்டிய இந்த நீதிமன்றங்களும் ஆட்சியாளர்களும் செயல்படுகிறார்களோ என்று எண்ணக்கூடிய அளவிற்கு அது தனியாக போய்கிட்டே இருக்கிறது. இப்படி இருந்தால் இந்த பிப்ரவரி 14 கோலாகலமாக கொண்டாடாமல் என்ன செய்வாங்க?
எல்லாம் என்ன இன்னைக்கு சீர்கெட்டு போறதுக்கு இந்த தீர்ப்புகள் அல்லது ஆட்சியாளர்களுடைய சட்டங்கள் இது எல்லாம் ஒரு காரணம் இல்லையா? இந்த மக்கள் நாசமாக போறதுக்கு, இளவட்டங்கள் இப்படி அநியாய வழிக்கு போறதுக்கெல்லாம் இது ஒரு காரணம். அதுக்காக வேண்டி நம்ம நியாயப்படுத்த முடியாது. நாட்டினுடைய சட்டம் இப்படி இருக்கிறது, நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இப்படி இருக்கிறது, எல்லாரும் அதை ஆமோதிக்கிறாங்க, நம்ம ஆரம்பிக்க முடியாது. நம்முடைய dawha, நம்முடைய பிரச்சாரம் இதை எதிர்த்து பேசிக்கிட்டே தான் இருக்கணும். இது தப்பு தான். அது என்ன பிப்ரவரி 14 என்னைக்கும் இதை மாதிரி ஒரு அந்நிய ஆண் ஒரு அந்நிய பெண்ணிடத்தில் பேசுவதோ பழகுவதோ பாலியல் ரீதியாக நடப்பதோ அது அனைத்துமே தவறுதான் என்பதை திரும்ப திரும்ப சொல்லணும். அதனுடைய விளைவு என்னன்னா நாளைக்கு நம்ம குடும்பத்தில் வராது. நீங்கள் பேசிக்கிட்டே இருங்க, நம்ம பிள்ளைகள்ட்டையும் பேசுங்க, உறவினர்கள்ட்டையும் பேசுங்க. இறைவன் நாடினால் நம்முடைய பிள்ளைங்க, நம்முடைய சந்ததிகள் இந்த சைத்தானுடைய வலையில இருந்து வெளிவருவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால இது போன்ற தீமைகளை நம்ம கண்டிப்போம். வல்ல அல்லாஹ் நம்ம கேட்டதின் அடிப்படையில் செயல்பட அருள் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி.